துலாம் ராசியில் பிறந்த அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பெயர்ச்சி துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டரை ஆண்டுகள் இந்த சனி பெயர்ச்சியால் துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? ஒரு இதுக்கு முன்னாடி இருந்த கஷ்டம், நஷ்டம், இழந்த செல்வாக்கு, புகழ் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான நல்ல பயிற்சியாக இந்த சனி பெயர்ச்சி இருக்கும். சரி, எப்படி இருக்கும்? எல்லாமே வயதுக்கு தகுந்தாற் போல் தான் இருக்கும். இப்போ ஒரு அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு என்ன நடக்கும்? நம்ம பையன் இப்படி இருந்தானே, நாசமாக போகிற மாதிரி ஒரு சில சூழ்நிலையெல்லாம் உருவாக்கிட்டு இருந்தான், ஒன்றுக்கு இல்லாமல் இப்படி சுற்றிக்கிட்டு இருக்கானே, இந்த மாதிரிலாம் நடக்குதே, இது எப்படி வாழ போகிறான் அப்படின்னு மனசால் நொந்து வெந்து போன பெரியவங்கெல்லாம் எப்படியோ நல்லபடியோ நம்ம பையன் வந்து பொழைச்சிக்கிட்டான், குடும்பம் நல்லா இருக்குது, நல்ல நிலைக்கு வந்துட்டான், நல்லா சம்பாதிக்கிறான், நல்லா சம்பாதிச்சிட்டான், செட்டில் ஆகிட்டான் குடும்பத்தில் அப்படிங்கிற ஒரு மன சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சனி பயிற்சியாக அந்த அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த சந்தோஷத்தை இந்த பயிற்சி கொடுக்கும். காரணம், ஒரு மூன்று கிரகங்களுடைய பயிற்சி துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்த மூணு பயிற்சியும் சாதகமான நிலை. பிறந்த ஜாதக அமைப்பின்படி எப்படி இருந்தாலும் ஒரு ஒரு நல்ல நிலை, எது எதிலையும் ஒரு கைவிடாத போக்கை இந்த சனி இந்த பயிற்சி கொடுக்கும். நல்ல யோக தசாபுத்திகள் நடந்ததுன்னா எல்லாம் நடக்கும், இழந்ததை பெறுவார்கள். துளாராசிக்காரங்க இந்த நடக்கக்கூடிய சனி பயிற்சியில் ஒரு ரெ ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷத்துக்கு லைஃப்பில் செட்டில் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு துலாம் ராசிக்கு அப்படி ஒரு சிறப்பான ஒரு இந்த பயிற்சி ஒரு நீண்ட வருஷத்துக்கு அப்புறம் அமைஞ்சிருக்கு. கிரக பயிற்சி ஒரு சாதாரணமாக வந்து ஒரு கிரக ஒரு ரெண்டு மூன்று மாபெரும் பெரிய கிரகங்கள் இல்லையா? ராகு பதினெட்டு மாதம், குரு பதிமூணு மாதம், சனி இரண்டரை ஆண்டுகள். இந்த மூன்று பயிற்சியும் ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து ஒரு சில வருடங்களுக்கு பிறகு தான் ஒரு ராசிக்கு கிடைக்கும். அப்படி ஒரு ராசியாக இந்த துலாம் ராசிக்காரங்க இந்த பயிற்சி மூலமாக இது வரைக்கும் இழந்த புகழ், செல்வாக்கு, அதிர்ஷ்டம், தொழில் ரீதியான பிரச்சனைகள், வருமான குறைவு, விரய செலவு, எத் என்னென்ன அனுபவிச்சிங்களோ அது பூரா மா மாறக்கூடிய அமைப்பு இந்த சனி பயிற்சி உங்களுக்கு கொடுக்கும். காரணம், மூன்று கிரகங்களுடைய பயிற்சி நல்ல நிலையில் இருக்கிறனால. பதினோராம் இடத்துல கேது வந்துடும், ஒன்பதாம் இடத்துல குரு வந்துடும், ஆறாம் இடத்துல சனி வந்துடும். கடன், நோய், எதிரி. ஆறாம் இடத்துல கடன். ஒரு மனுஷன் என்ன என்ன தேவையில்லை? கடன் இருக்கக்கூடாது, நோய் இருக்கக்கூடாது, எதிரிங்க இருக்கக்கூடாது. ஒரு பாவக்கிரகம், ஒரு முழு பாவக்கிரகமான சனி ராசிக்கு ஆறில் பயிற்சி ஆகிறதுனால இந்த கடன், நோய், எதிரி அமைப்பு, கடன் தீர்ந்து போயிடும், எதிரிகள் மறைந்து போவார்கள், இல்லைன்னா அழிந்து போவார்கள், உங்களை விட்டு விலகி செல்வார்கள்.
எதிரிகள் யாரும் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்காது. இதுவரை உடம்புல இருந்த இரு இருந்த நோயும் சரியாகக்கூடிய அமைப்பு இருக்கும், வயதுக்கு தகுந்தாற்போல். சரி, நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு என்ன நடக்கும்? என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, உடல் ரீதியான பிரச்சனை இருந்தாலும் சரியாகும். வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு வீடு கட்டலாம். வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வண்டி வாகனம் வாங்கலாம். நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு இது வரைக்கும் எதிர்பார்த்துக்கிட்டு நிலம் வாங்கலாம். தொழில் ரீதியான செலவு, தொழில் வந்து எந்த ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருந்த தொழில் விட்டு போயிருச்சே, இல்லை நஷ்டம் வந்துருச்சே அப்படிங்கிற தொழிலை புதுசாக ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறோம், ஆரம்பிக்கலாம். புது தொழில் உருவாக்கலாம். குடும்ப ரீதியாக எல்லா சம்மந்தப்பட்டவங்களுக்கு இது வரைக்கும் வந்து விலகி நின்ற அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இந்த பயிற்சி இருக்கும். நாற்பது வயசு மேலே இருக்கிறவங்களுக்கு எல்லாம் கிடைத்து மகிழ்வார்கள். உங்களுக்கு நினச்சது நடக்கும், தொட்டது துலங்கும் அப்படிங்கிற ஒரு நிலையை வந்து இந்த பயிற்சி உருவாக்கும். மூன்று பயிற்சியும் துலாம் ராசிக்காரருக்கு ரொம்ப சாதகமாக இருக்கிறது. அதனால் இந்த பயிற்சியில் ஒரு நீண்ட வருஷம் எதிர்பார்த்து மனசு நொந்து வெந்து போய் ஏகப்பட்ட இழப்புகள், விரயங்கள், செலவுகள் இருந்த அந்த நாற்பது வயசுக்காரங்களை அனுபவித்தது பூரா அது சந்தோஷமாக மாறக்கூடிய அமைப்பு, செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கிடைத்து நீங்கள் எதிர்பார்க்குறது என்ன எதிர்பார்க்குங்களோ எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதுக்குன்னு வீட்லேயே இருந்தால் கிடைக்காது. நாம் வந்து முயற்சி பண்ணணும். நாம் என்ன செய்யணுங்கிற அந்த முதல் அடியை எடுத்து வைத்தால் இந்த இந்த பயிற்சி உங்களை வந்து கடைசி வரைக்கும் கொண்டு போய் ஒரு நல்ல நிலையில் கொண்டு போய் விட்டுரும். அதுக்காக வீட்லேயே சும்மா இருந்தாலும் ஒன்றும் வராது. நம்மளுடைய முயற்சி முக்கியம், மனிதனுக்கு முயற்சி முக்கியம் அப்படிங்கிற நிலையில். ஏன்னா மூணாம் இடத்தை குரு பார்க்கும். மூணாம் இடத்தை பயிற்சி ஆனோன்னா ராசிக்கு மூணாம் இடத்தை குரு முயற்சி, உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய தைரியம், இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிடும். எல்லாம் இந்த மூணு பயிற்சி சாதகம்னு சொல்கிறது அதுதான். தைரியம் இல்லாத என்னடா பண்ணுறது அப்படி இப்படின்னு பயந்துக்கிட்டு இருந்தவங்க கூட அதுக்குண்டான வழி அந்த குரு பயிற்சி கொடுத்துரும். இது சனி பயிற்சியிலிருந்து ஆரம்பித்து மூன்று கிரகங்களுடைய பயிற்சியும் உங்களுக்கு நல்ல சாதகமாக இருக்கிறனால நாற்பது வயசுக்கார நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு எல்லா வகையிலையும் ஒரு நல்லதை நடக்கக்கூடிய, லைஃப்பில் செட்டில் ஆகக்கூடிய ஒரு அமைப்பை வந்து இந்த பயிற்சியை உருவாக்கும். ஒரு இருபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு என்ன நடக்கும்? படிக்கிற வயசு, ஒரு கல்லூரி படிக்கிற வயசு, கல்லூரி முடிச்சுட்டு வேலைக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிற ஒரு திருமணத்தை நோக்கி இருக்கக்கூடிய ஒரு சில பேருக்கு இது எல்லாம் வந்து காதல் வரும். அது கல்யாணத்திலேயே போய் முடியும். பெரிய எதிர்ப்புகள்லாம் இந்த பயிற்சியில் வராது. துலாம் ராசிக்காரங்க இளைய பருவத்தினர் காத அதாவது திருமண கண்டிஷனில் இருக்கிற அனைவருக்குமே வந்து திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு.
எல்லாமே இந்த இருபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய கஷ்டம் இருக்காது. சில நேரங்களில் என்ன செஞ்சாலும் ஒன்றும் வேலையாகாது, ஏகப்பட்ட கெட்ட பேர் வரும். இந்த பயிற்சியில் துளராசியில் பிறந்த இளைய பருவத்தினருக்கு எல்லாமே பெரிய சோதனைகள்லாம் வராது. அதெல்லாம் தானாக வந்து நீங்கள் நினைக்கிறது நடக்கும். அது கல்யாணத்தில் முடியும். எந்த தொந்தரவும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்கும். நல்ல படிப்பு வரும். நீங்கள் நினச்சதை படிக்கலாம். அந்த ப இது வரைக்கும் வந்த தடைகளுக்கு ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி நீங்கள் படிக்க வைக்கிற ஒரு நிலையை வந்து அந்த கிரகங்கள் உருவாக்கும். கிரகங்கள் தான் மனிதனை ஆளுகிறது. எங்கடா இப்போ நடக்கலையே, ஆறு மாதம் கழிச்சு என்ன நடக்க போகுது? ஆறு மாதம் கழிச்சு அந்த கிரகத்தினுடைய கிரகம் ஆளுமைக்கு ஒரு நிலையில தான் அந்த கிரகத்தினுடைய அந்த ஆளுமை புரியும். அது மனிதன் நம்ம நடக்க ஆரம்பிக்கும். அப்படிங்கிற நிலையில் இந்த சனி பெயர்ச்சியில் இளைய பருவத்தினருக்கு துலாம் ராசியில் பிறந்த இளைய பருவத்தினருக்கு காதல் கைகூடும், நல்ல வேலை கிடைக்கும். வேலைக்கு வந்து எதிர்நோக்கி இருக்கிற ஒரு எக்ஸாம் எழுதுகிற நிலையிலெல்லாம் அந்த எக்ஸாம்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் நல்ல நிலையில் கொண்டு போய் ஒரு எக்ஸாமில் பாஸ் ஆகி வேலைக்கு போகக்கூடிய அமைப்பை இந்த பயிற்சி கொடுக்கும். ஒரு நல்ல பயிற்சியாக இந்த பயிற்சி இருக்கும். பொதுவாக துலாம் ராசிக்காரர்களுக்கு தொட்டது துலங்கும், இதுவரை இழந்ததை மீட்பீர்கள். அதாவது இன்னுமே இல்லாமல் போகாது, கையில் எதுவுமே இல்லாத போகாது. எதையும் செய்யக்கூடிய நிலை, வீடு, வண்டி, வாகனம், தொழில் ரீதியான சம புது தொழில் ஆரம்பிக்கிறது, எல்லா இதுக்குமே வந்து ஒரு சாதகமான காலகட்டமான இந்த பயிற்சி இது. அப்படிங்கிற நிலையில் துளாராசிக்காரங்களை எதையும் துணிஞ்சு செய்யலாம், எல்லாம் நடக்கும் வயதுக்கு தகுந்தாற்போல். தசாபுத்திகள் அதாவது ஒரு எத்தனை சதவீதம் நடக்கும், எல்லாத்துக்கும் நடக்குமா அப்படின்னா கிட்டத்தட்ட நல்ல தசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு ஆயிரத்தில் சம்பாதிச்சவங்க லட்சத்தில் சம்பாதிக்கலாம், லட்சத்தில் சம்பாதிக்கிறவங்க கோடியில் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு. இப்போ ஒம்பது பதினோராம் உடைய ஒம்பது பதினோராம் அதிபதியினுடைய தசாபுத்தி நடக்குது அப்படின்னா கோச்சார ரீதியாக கிரகங்கள் நல்லா இருக்கிற நிலையில் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். ஒரு பத்து சதவிகிதம் ஒரு பத்து சதவீதம் பாஞ்சு த சதவீதம் தசாபுத்தி ஆறு எட்டு தசாபுத்திகள் நடந்து அந்த ஆறு எட்டு தசாபுத்தி நாதர்களும் அதிக பாவத்துவம் அடைந்திருந்தால் மட்டுமே அந்த பத்து பர்சன்ட் துளாராசிக்காரங்க ஒரு ஒரு சில பிரச்சனைகளை சந்தித்து கொஞ்சம் என்னப்பா நான் மட்டும் நான் நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி அமைப்பை உருவாக்குமே தவிர, அதே ஆறு எட்டு அதிபதியும் நல்லா குரு சுபக்கிரகங்கள் தொடர்பை பெற்று தசை நடத்தி கொண்டு தசாபுத்திகள் நடந்தாலும் கோச்சார ரீதியாக நல்ல பலன்களை பெறுவார்கள். முக்கியமாக தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவிகிதம் துளாராசிக்காரர்கள் இந்த பயிற்சியால் ஒரு நல்ல பலனை அடைந்து ஒரு பெருமூச்சு விடக்கூடிய அளவுக்கு அப்பா சாமி தப்பிச்சட்டா சாமி அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பை வந்து இந்த கிரகங்கள் கொடுக்கும். நல்ல பயிற்சி. இது துளாராசிக்காரங்க இதை கரெக்டாக பயன்படுத்திக்கிங்க. ஆட்டோமேட்டிக்காக பயன்படுத்த வச்சிடும். அந்த கிரக அமைப்பை வந்து உங்களுக்கு பயன்படுத்த வச்சிடும். நல்ல நிலைமைக்கு வந்துடுவீங்க. இந்த பயிற்சி ரெண்டு ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷத்துக்கு இந்த துலாம் ராசியில் பிறந்தவங்க எல்லாமே லைஃப்பில் செட் ஆகி ஒரு பெருமூச்சு விடுற அளவுக்கு இந்த இதில் வந்து உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட அடுத்தது வந்து கண்டக சனி மாதிரி வரும். அதனால் வந்து முன்னாடியே எல்லாம் கொடுத்துரும். ஆறாம் இடத்து சனி உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய அமைப்பெல்லாம் ஒரு அவ்வளோதானே அப்படிங்கிற மாதிரி பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு வருமானத்தை கொடுத்து அதை செட்டில் பண்ணி ஒரு நல்ல நிலையை உருவாக்கக்கூடிய அமைப்பை இந்த பயிற்சி கொடுத்துரும். ஆக மொத்தம் துலாம் ராசிக்காரர்களுக்கு துலாம் ராசிக்காரர்கள் இந்த பயிற்சியை வந்து ஒரு நல்ல முறையில் யூஸ் பண்ணி நல்ல முறையில் லைஃப்பில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு அமைப்பான பயிற்சி இந்த சனி பெயர்ச்சி.